வந்து பேப்பர் பிரசன்ட் பண்ணாங்க அந்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா இந்தியா தான் இன்னைக்கு டயபெட்டிஸ் ஹெட் இருக்குது இருக்கு தான் வந்து சுகர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு ஆனால் இண்டியன்ஸ்க்கே ஒரு விஷயம் தெரியல இவங்கள்ட்ட இருக்க பகவத்கீதையில் தான் ஆறாவது அத்தியாயத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்கு இதை இவங்க ஃபாலோ பண்ணியிருந்தால் டயபெட்டிஸே இந்தியாவில் யாருக்கும் வந்திருக்காதுன்னாங்க இது அவங்க சொல்லி நாம் தெரிஞ்சுக்கிற நிலைமை இருக்கு அது தனி என்ன ஸ்லோகம்னா யுக்தாஹார யுக்த விகாரஸ்யுட்ட கர்மசு யுக்தஸ்வப்னாவ யோகோபதி துக்கஹா சிக்ஸ்து சாப்டரில் இந்த ஸ்லோகம் இருக்கு யுக்த ஆஹார மாடரேட் டயட் இன்னைக்கு அதான சொல்கிறோம் டயபெட்டிஸில் நீ விரதமும் இருக்கக்கூடாது விருந்தும் சாப்பிடக்கூடாது யூ ஷுட் நைதர்ங்கிறோம் மாடரேட் டயட் யுக்த ஆஹார யுக்திகாரசிய அதுபோல மாடரேட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியும் ஆக்டிவிட்டி பண்ண வேண்டாம் சடன்ட்ரியவும் இருக்க வேண்டாம் மாடரேட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி யுக்த சேஷ்டசிய கர்மசு நம்மளுடைய டியூட்டி இருக்கு இல்லையா ஜாப் அதுலேயும் மாடரேட் எக்ஸர்ஷன் ரொம்ப ஓவரா ஆஃபீஸ் கவலையை வீட்டில் பட்டு வீட்டு கவலையை ஆஃபீஸில் பட்டு எல்லாத்தையும் கன்ஃபியூஸும் பண்ணக்கூடாது அதுக்காக ஒன்றுமே வேலை செய்யாமல் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்னு இழந்துடவும் கூடாது அப்போது மாடரேட் ஆக்டிவிட்டி ஃபார் அவர் ஜாப் யுக்தாவ போதஸ்ய மாடரேட் ஸ்லீப் மாடரேட் வேக்ஃபுல்னஸ் ஏன்னா ரொம்ப தூங்கினாலும் கஷ்டம் தூக்கமே இல்லைனாலும் கஷ்டம் மாடரேட் ஸ்லீப் மாடரேட் வேக்ஃபுல்னஸ் ஸ்லீப் சொன்னால் போருமே தான் சில பேர் உட்காந்துட்டே தூங்குவா இல்லையா அதனால வேக்ஃபுல்னஸ்ங்கிறதும் கரெக்டாக இருக்கணும் அப்போது அஞ்சு விஷயத்த மாடரேட்டாக வச்சுக்க சொல்கிறான் ரொம்ப இல்லாமையும் போயிடக்கூடாது சிவியராகவும் போயிடக்கூடாது மாடரேட் டயட் மாடரேட் எக்ஸசைஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மாடரேட் எக்ஸர்ஷன் ஃபார் யுவர் ஜாப் மாடரேட் ஸ்லீப் மாடரேட் வேக்ஃபுல்னஸ் இந்த அஞ்சும் இருந்தால் இன்னைக்கு ஸ் வராதுன்னு அன்னைக்கு கிருஷ்ணர் சொல்றார் யுக்தாஹார விஹாரசிய யுத்த ஜேஷ்ட கர்மசு யுக்தாவபோத யோகோ பவதி துக்கஹா அவருக்கு யோகம் கைகூடும் துக்கமே வராதுங்கிறார் கிருஷ்ணர் மேபி துக்கம்ங்கிறத நீங்க டயபெட்டிஸ்